அன்பு தமிழ் சொந்தங்களை T2 சேனலுக்கு வரவேற்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நீங்கள் வீட்டிலே உட்காந்து வீடியோ போடலான்னு பார்த்தேன். ஏன்னா பவர் கட்டு நீங்கள் கொஞ்சம் இருக்கிறதுனால வீட்டிலேயே உட்காந்து கேஷுவலாக போட்டேன் யூபிஎஸ்ல. ஓகே, இப்போ ஒரு 5 நாளைக்கு வங்கி பரிவர்த்தனைலாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு சொல்லியிருக்கிற அடிப்படையில் T2 channel சொந்தங்களுக்கும் தமிழக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வுக்கு அந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த 5 நாளுக்குள்ளே என்ன மாற்றம் நடக்கும், எப்படியெல்லாம் வந்து நம்ம வந்து தயார் பண்ணிக்கணும், பணம் வரவு செலவு வைக்கிறதுல, நகையை எடுக்கிறதுல வைக்கிறதுல அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, வரக்கூடிய 13ஆம் தேதி சனிக்கிழமை, 14ஆம் தேதி வந்து போகி பண்டிகை, 15ஆம் தேதி வந்து தைப்பொங்கல், 16ஆம் தேதி வந்து மாட்டுப் பொங்கல், 17ஆம் தேதி வந்து காணும் பொங்கல் இருக்கிறதுனால வங்கி பரிவர்த்தனைகள்லாம் அந்த ஒரு 5 நாளைக்கு நிறுத்தி வைக்க போகிறதா சொல்லிட்டு தமிழ்நாடுல இருக்கக்கூடிய அனைத்து வங்கிகளும் முடிவு பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம என்ன செய்யணும்னு சொல்லிட்டீங்கன்னாக்கா, அந்த நேரத்தில் போய் யார்கிட்ட போய் கடன் வாங்குறது, யார்கிட்ட போய் லோனு வந்து கேட்க முடியாது, கடன் கேட்க முடியாது, என்னவா பதட்டமாக இருப்பாங்க. அந்த சூழ்நிலையில் போய் நகையை அடகு வைக்க முடியாது. நகையை எடுத்துகிட்டு வந்து நம்ம போட்டுக்கிட்டு நம்ம இந்த பண்டிகையை வந்து செலிப்ரேட் பண்ண முடியுமானா முடியாது. ஆகவே உடனடியாக 13ஆம் தேதிக்கு முன்னாடி வெள்ளிக்கிழமை, என்ன 2 நாள் தான் இருக்குது, வெள்ளிக்கிழமைக்குள்ளவே வந்து நிறைய நகை வைக்கிறது எடுக்கிறது எல்லாத்தையும் முடிச்சிருங்க. வங்கி பரிவர்த்தனைக்கு எல்லாத்தையும் முடிச்சிருங்க. இன்னும் சில செக் அனுப்புறது, வித்ட்ரா பண்ணுறது எல்லாத்தையும் கிளியர் பண்ணிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பணம் வரவு செலவில் வந்து ஏடிஎம் மூலமாக எடுக்கிற அளவுக்கு பணத்தை வச்சுங்க. இல்லைன்னா செக்கு கொடுத்து உடனே கலெக்ட் பண்ணி வந்து வீட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா தேவைப்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இது இல்லாமல் தமிழக அரசுடைய மகளிர் உரிமை தொகை கிட்டத்தட்ட அந்த 13ஆம் தேதியே வந்து பணம் அனுப்ப போகிறதா சொல்லியிருக்கிற அடிப்படையில் முதல் 2 நாள் நாளைக்கே கண்ணு சொல்ல போனாக்க அந்த பணம் உங்களுக்கு வந்து கிடைச்சிடக்கூடிய சூழ்நிலையில தமிழக அரசிடம் இந்த செய்தி கிடைச்சிருக்குது. இதனால் வந்து வங்கி பரிவர்த்தனையினால நம்ம வந்து பாதிக்கப்பட்டுவிடக்கூடாதுங்கிறதுனால ஏடிஎம் இருக்கிறவங்க பொழைச்சிக்கலாம். இன்னும் சொல்ல ஜிபே இருக்கிறவங்க டிரான்சாக்ஷன் பண்ணி நம்ம பணம் எடுத்துக்கலாம். ஏடிஎம்லேயே கூட பணம் இருக்காது. 14ஆம் தேதி சனிக்கிழமை, 15ஆம் தேதி இது போகி பண்டிகை வரைக்கும் இந்த பணம் இருக்கும். 16ஆம் தேதியிலேருந்து வந்து வங்கியில் பணம் வச்சு லாக்கர் இதுலேருந்து கொண்டு வந்து லாக்கர் வண்டியில் கொண்டு வந்து பணத்தை வந்து ஏடிஎம்ல ஃபுல்லப் பண்ணால் தான் நம்ம பணம் எடுக்க முடியும். அப்படி இல்லைன்னா பணம் எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுச்சுனாக்கா கடன் கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கணும். அவங்கள்ட்ட கடன் தேவை இருந்துச்சு 2 பேருக்கும் பிரச்சனை வரும். இப்படிலாம் நம்ம இதை வந்து சிந்திக்கணுமா அப்படின்னு சொன்னாக்கா அந்த பொங்கலுக்கு அப்படிலாம் வந்து செலவு பண்ணுற மக்கள் நம்ம மக்கள், தமிழக மக்கள். ஏன்னா அண்டை மாநிலத்திலேருந்துலாம் வந்து நம்மள்ட்ட பஞ்சம் பிழைக்க வரக்கூடிய வடநாட்டு மக்கள் தொழிலாளர்கள்லாம் நிறைஞ்ச ஒரு மாநிலம் நம்ம மாநிலம். கொடுத்து உதவுன கரங்கள் தமிழக மக்கள் அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் பணத்தை எப்பவுமே வந்து நம்ம கையில் எப்பவுமே வந்து தயார் நிலையில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுல எந்த விதமான குறைபாடுகள் இல்லாமல் சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணுவோம். இந்த வருஷம் பொங்கல் மகிழ்ச்சிகரமான பொங்கலாக அமையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யார் வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி T2 சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.